இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்ட் ஒரு 5 மினிட்ஸ். ஓகே, கடகடன்னு அன்மியூட் பண்ணிட்டு இந்த செஷன்லேருந்து எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். 31 பீப்புளும். ஓகே, 30 பீப்புள். இந்த செஷன்லேருந்து உங்களுக்கு what is the one take away? நம்ம இன்டென்ஷனை வந்து கிளாரிஃபை பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து அதுதான் நமக்கு வேணுங்கிறது பிரபஞ்சத்துக்கு வந்து நம்ம தெரியப்படுத்துற மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அன்மியூட் பண்ணிட்டு இந்த செஷன்லேருந்து ஒன் டேக் அவே, அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது எடுத்துக்கிறீங்கன்னு ஷார்ட்டா கிறிஸ்பா சொல்லுங்க. I will start with Mangalam அம்மா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. See, everybody's presence matters. So okay, உங்களுக்கு அது ஃபிகர் அவுட் பண்ணுங்க. பானுப்ரியா சொல்லுங்கம்மா.
Yes ma'am.
சொல்லுங்க.
ஆக்சுவலா நான் இப்போ ரீசெண்டா தான் இந்த ஒரு 2-3 வீக்ஸா தான் நான் வந்து ஐயாவோட இதுல இருக்கேன். பட் நிறைய வருஷமா ஒரு 2 இயர்ஸாவே அவரோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா இதுக்குள்ள வர்றதுக்கான சான்ஸ் ரொம்ப மனசோட போராடி போராடி பல வருஷமா எனக்கு இப்பதான் அந்த சான்ஸ் வந்து ஒரு ஜீவமணி சார் மூலியமா வந்து நான் உள்ள வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய இதை பத்தி இதெல்லாம் பண்ணிக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஆக்சுவலா நீங்க 2 பேரோட டிஸ்கஸ் பண்ண 2 விஷயமுமே எனக்கு என் லைஃப்ல மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருந்தது. நான் அப்பவே கொஞ்சம் யோசிச்சேன், பட் கொஞ்சம் ஒரு ஹெசிடேட் பண்ணிட்டு நான் வந்து அமைதியா இருந்துட்டேன், பேசல. என்னன்னா இந்த ஒரு 2 வீக்ஸ் வந்து எனக்கு மென்டலி நல்ல ஆக்சுவலா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. அதோட சஃபர் ஆகி தான் நான் வந்து எனக்குள்ளவே ரொம்ப அப்படியே உள்ள போராடிட்டே இருந்தேன். நம்ம இந்த ஹெல்த் சஃபரிங்ல வெளியே வரணும், வெளியே வரணும், வெளியே வரணும்னு. இன்னும் அதெல்லாம் அதிகமாச்சு தவிர எதுவும் கம்மியாகல. ஸோ எனக்கு வந்து ஒரு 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 பெரிய கிளாரிட்டியே வந்து சார் சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கிளாஸஸ் ஐயாவோட வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஞானம்னா என்ன அப்படின்ற ஒரு ஆக்சுவலா வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியில இருந்தே நாங்க வந்து வேற ஒரு இதுல தீட்சை எடுத்து வள்ளல் பெருமான் வழியில meditation எல்லாம் போய் கடைசியில சுத்தி சுத்தி அது என்ன சொல்றது செம்மையா அடி வாங்கி வெளியே வரும்ன்ற சொல்.
Okay Bhanupriya, now I'm going to be a coach. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ gather all your energy, focus. இப்போ ஷார்ட்டா ஒரு சென்டென்ஸ்ல நம்ம இன்னும் நிறைய மண்டே செஷன் எல்லாம் அட்டன் பண்ணுங்க, நிறைய பேசுவோம். இப்போ ஒரு சென்டென்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு கிறிஸ்பா சொல்லுங்க, என்ன விஷயம் உங்களோட டேக் அவே, என்ன புரிஞ்சுது, எங்க லைட் எரிஞ்சிச்சு?
ஒரு சென்டென்ஸ்ல சொல்லணும்னா, எந்த விஷயத்துமே பெருசா பார்த்து நம்ம வந்து பயப்படவோ இல்ல வந்து டென்ஷன் ஆயிக்கவோ வேண்டியதில்லை லைஃப்ல அப்படின்ற ஒரு பெரிய கிளாரிட்டி எனக்கு நல்லாவே கிடைச்சது. இப்ப என்னோட பிரச்சனைகள் இருந்தாலுமே நான் எப்படி இருக்கேன்னா ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், ரிலாக்ஸ்டா இருக்கேன். இப்படிதான் இருக்கேன் இந்த 2 வீக்ஸா.
சூப்பர் சூப்பர். இப்போ இந்த
அதுக்கு நான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கிளியரா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. சோ நான் வந்து நெக்ஸ்ட் செஷன்ல பேசலாம்னு யோசிச்சுட்டு விட்டுட்டு இருந்தேன். பட் ஓகே, நீங்களே
ஓகே ஓகே வாங்க. ஸோ இந்த ஒரு இதை வந்து hold on to that one sentence. Okay, அதை ஈவன் எழுதிக்கோங்க. அதுதான் நீங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம். அதை மட்டும் நீங்க மைண்ட் வச்சுக்கோங்க. இங்க பேசுனதெல்லாம் புஷ்ஷுன்னு வெளியே போயிட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அதுல இருந்து என்ன எடுத்துக்கிட்டீங்களோ அதை மட்டும் hold to that. Next week நம்ம மீட் பண்ணுவோம்.
Thank you. Thank you.
Okay, thank you. மங்களம் அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்கம்மா. எனக்கு வந்து ஷார்ட்டா ஒரு சென்டென்ஸ்ல இன்னைக்கு ஒரு டேக் அவே, கீ டேக் அவே. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளவோ விஷயங்களை உள்வாங்கி இருக்கலாம். நம்ம அந்த ஒரு இது இனிமே வந்து நம்ம எல்லாருக்குமே அந்த இடத்துல ஆப்ரேட் ஆக தெரிய ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் சொல்றேன். சொல்லுங்க.
எனக்கு முன்னாடியே தெரிஞ்சத திரும்ப நானு கேட்டுக்கிட்ட மாரி இருந்தது.
வெரி நைஸ்மா, thank you. Suresh.
அதான் ஆனந்த் சார் பேசின அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தது மேடம். அப்புறம் இது கேட்கும்போது கொஞ்சம் தெளிவாயிடுச்சு. அதே எனக்கும் ஒரு ஏதோ ஒன்று இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு, அடையிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கா மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருந்தது. அது இப்போ கிளியர் ஆயிடுச்சு.
சூப்பர். ஓகே, இனிமே நம்ம போய் வேலையை பார்க்க வேண்டியதான், ஒன்றும் இல்லைங்கும் போது.
Thank you.
Okay, super.
<laughs>
Okay, Hari Om.
Good morning. சரி.
சொல்லுங்கம்மா.
உம், நான் இலங்கையிலேருந்து கதைக்கிறேன்.
எதுவா இருக்கலாம், உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதுங்கிறத சொன்னா போதும்.
நடப்பவைதான் மிஸ் நடக்கும். ஆனா நாங்கள் எதையும் மனதோடு போராடாம நீரோட்டம் மாதிரி அப்படியே விட்டுட்டா ஓகே, அது தானாவே எல்லாம் சரியாயிடும்.
ஓகே, தேங்க்யூமா. ஸ்ரீனிவாசன் சார்.
இதுவும் கடந்து போகும்ன்றது சந்தோஷம்.
உங்க வாய்ஸ் கிளியரா இல்ல.
இதுவும் கடந்து போகும் அப்படின்றது சந்தோஷமானாலும் துக்கமானாலும்ன்றது ஈக்குவலா எடுத்துக்கிறது நல்லா புரியுது.
Okay, thank you. Shyam.
Thank you.
Okay, Kalamani அம்மா.
அந்த ஒரு சாருக்கு சொல்லிட்டு இருந்தீங்களங்க மேம், அது வந்து அந்த நிமிஷத்துல நம்மளுக்கு வந்து ஒரு துக்கமானாலும் ஒரு கவலையானாலும் ஒரு சந்தோஷமா நம்மளுக்கு அந்த டைம்ல என்ன ஒரு சூழ்நிலை, ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனை ஏதாவது நடக்கும்போது நம்மளுக்கு என்ன மனநிலையில இருக்கிறோமோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டா அது அப்படியே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிஞ்சு.
ஓகே ஓகே, தேங்க்யூமா. அதாவது என்ன இருக்கோ அதுதான் இருக்க முடியும். ஓகே.
அப்படிதான் மேம்.
ஓகே. ஆதிலக்ஷ்மி, ராமன். சாரி, ஆதிலக்ஷ்மி சொல்லுங்கம்மா. சாரி.
அதாவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிலை சூழ்நிலை ஏற்பட்டாலும் நிலை குலைந்து போக மாட்டோம் இந்த புரிதலுக்கு வந்ததால அப்படின்னு சொன்னீங்க பாருங்க. அது எனக்கு பொருத்தமா இருந்தது. ஏன்னா அப்படி ஒரு நிலை குலைந்து தான் இந்த புரிதலுக்கே வந்தேன். இப்ப சொன்னீங்க, இந்த அதே சூழ்நிலைகள் திருப்பி வந்தாலும் நிலை குலைஞ்சு போக மாட்டோம்னு சொன்னீங்க. தேங்க்யூமா.
தேங்க்யூமா.
சரிதானா? நான் சொன்னது சரிதானான்று?
ராம் நிலை குலைஞ்சு போனாலும் அதுதான் நம்ம நிலை.
நிலை குலைஞ்சு
நிலை குலைஞ்சு போனாலும் அதுதான் நம்ம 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 இருக்கிற நிலைமை.
என்ன சொல்றீங்க? ஓகே, thanks.
நிலை குலைஞ்சு போனாலும் அதுதான் நம்ம இருக்கிற நிலைமைங்கிறது தான் உண்மையிலே நிலை குலைஞ்சு போகாம இருக்கிறதோட அர்த்தம். ஓகே, அதுதான் நீங்க மீன் பண்ணீங்க, எனக்கு புரியுது. ஓகே, ராமன்.
ஹலோ.
சொல்லுங்க.
நான் முக்கியமான இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகும்னு சொன்னீங்களே மேடம், அது வந்து நான் ஒரு விஷயத்துல வந்து ஒரு இடத்துல ஸ்டக் ஆவேன், மற்ற எல்லாம் புரியும். அந்த இடத்த வந்து பொறுமையா நிதானமா அதை அணுகுங்க, அப்பதான் அது கிளியர் ஆகும்னு சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சுச்சு madam.
Okay, super, thank you. That's very important. ஏன்னா நமக்கு எல்லாத்துலயும் நம்ம A1 தான், ஆனா நம்மளுக்குன்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்ட்.
ஆமா மேடம், ஆமா மேடம். அந்த இடத்துல நிதானமா அணுகுன்னு சொன்னது நல்லா புரிஞ்சுச்சு madam.
Okay, thank you, thank you.
Thank you.
Manohar.
வணக்கம் அக்கா, கேக்குதாக்கா?
சொல்லுமா.
அக்கா, என்ன ஒரு கான்செப்ட் நான் ஒன்று என்ன சொல்ல வரேன்னா, இப்போ எதுவா வீட்டுக்கு யாரும் கெஸ்ட் வராங்க, கெஸ்ட் வராங்கன்னா அப்போ ஊந்து வந்து ஃபர்ஸ்ட் ஏதோ ஆர்வமாக ரொம்ப ஏதாவது பரபரப்பாக கவனிப்போம். 1 hour 2 hour அதுக்கப்புறம் போக போக அதுவாக பழகிடும். போனதுக்கப்புறம் அதுவாக நார்மல் ஆயிரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு புது உணர்வாக வந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம், அதுவாக போயிடும் கரண்ட். அந்த மாதிரி கான்செப்ட் புரிஞ்சிருக்கு அக்கா இன்னைக்கு.
Okay, super, thank you. Vasan.
சூழ்நிலைகள் வரைக்கும் இப்ப அகத்துல வர்ற போராட்டத்தை பற்றி நாங்கள் அவ்வளவு கவனம் எடுக்க தேவையில்லை என்ற, அதுல கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றதை புரிஞ்சு.
ஓகே, நன்றி. செந்தில்குமார். ஞானசேகரன். சுபாஷினி.
மேடம்.
ஞானசேகரன் சொல்லுங்க.
ஆ மேடம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா உள்ளத்துலயும் சரி, இல்ல வெளி புற உலகத்துலயும் சரி, இருக்கிறது தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவா புரிஞ்சுது மேடம். நமக்கு எதுவும் செய்ய தேவையில்லைன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புரிதல் சீக்கிரமா வரணும்னா நமக்கு பர்சனலா நமக்கு வந்து துன்பங்கள் வரப்ப நம்ம சீக்கிரமா அந்த புரிதல் நமக்கு கிடைக்கிறது வந்து புரியுது madam.
Okay, thank you.
Thank you.
Baluswamy.
Madam, இந்த காணல் நீர் பத்தி சொல்லியிருந்தீங்க.
ம்.
காணல் நீர் வந்து நீர் இல்லைனால் தெரிஞ்சதுக்கு பின்னாடி நமக்கு வந்து காணல் நீரே தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி பிரச்சனைகள் நம்ம புரிதலுக்கு பின்னாடி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. அது எனக்கு 100% இன்னைக்கு புரிஞ்சது மேடம். நமக்கு வந்து பிரச்சனை மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை பிரச்சனை வருங்கிறது அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓ,
Right madam, thank you madam.
thank you, thank you. அது ஐயா ஒரு இதுல அந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. அது புரிஞ்சோன்னா எனக்கும் செம்மையா இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படிதான் நம்ம நினைக்கிறோம், அந்த காட்சியே மாறிடும்னு நினைக்கிறோம்.
இல்லை
காட்சி மாறாது, நம்ம பார்க்கக்கூடிய பார்வை தான் மாறும்.
கண்டிப்பா அது அந்த காணல் நீர் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. Thank you, thank you.
Okay, thank you. See, இதுக்காக தான் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒன்னொன்னு கேட்ச் பண்றதெல்லாம் நம்ம இங்க ஷேர் பண்ணும் பொழுது எல்லாருக்குமே அது ரீஇட்டரேட் ஆகும். அதனாலதான் ஒவ்வொருத்தவங்க வாய்ஸுமே it matters, it's important. அதுக்கு தான் நான் ஸ்பெசிஃபிக்கா கேட்குறேன். சுபாஷினி.
வணக்கம் மேம். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
வணக்கம் மேம். நான் இப்ப இன்னைக்கு தான் மேம் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப இதுவா இருந்துச்சு. ஆக்சுவலா என்னன்னா, ஹலோ.
சொல்லுங்கம்மா.
மேம், என்ன கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா, ஃபர்ஸ்டெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் ஓகே நமக்கு தான் வந்துச்சுன்னு நினைப்போம். ஆனா அப்படி இல்லாம எல்லாமே கடவுளால நடத்தப்படுது. ஸோ எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டோம்னா நமக்கு நிம்மதியா இருக்கும்.
ரைட்டு. நானும் சண்முகா சார் வணக்கம்.
எது நம்ம அடுத்த வேலையை நம்ம செய்யறதுக்கு நமக்கு மனசு ரொம்ப நிம்மதியாயிடும். அதான் இதுக்கு சின்ன கான்செப்ட், இதுவும் கடந்து போகும். அந்த கான்செப்ட் தான் மேம் எனக்கு புரிஞ்சுது.
ஓகே ஓகே, தேங்க்யூம்மா.
Okay, thank you.
Lalitha.
Thank you madam. எதுலயாவது திருப்பியும் இதுல ஸ்ட்ரக் அப் ஆனாலும் அது இப்போ இருக்கிற நமக்கு அவைலபிள் திங் அப்படின்னு சொல்லி மூவ் ஆன் ஆனோங்கிறது point was very
Okay, super. Okay, thank you.
thank you.
Suresh, Suresh Ashwin. Okay, நான் கால் பண்ண M21 Mariswari, நான் கால் ஆன் பண்ணாதவங்க IQ00Z6 யார் வேணாலும் அன்மியூட் பண்ணி மீதி இருக்கிறவங்க அன்மியூட் பண்ணிட்டு சொல்லலாம். ஜஸ்ட் ஒரு சென்டென்ஸ் உங்களுக்கு இதுலேருந்து என்ன டேக் அவே. அது வந்து எதுக்காகன்னா ஒரு 1 hour நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இதுல இருக்கோம் அப்படிங்கும் பொழுது இப்போ திருப்பி நம்மளோட அந்த எனர்ஜி வந்து ரீஇட்ரேட் ஆகி இதுதான் இங்கேருந்து எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இருந்தது அப்படின்னா அது இன்னும் பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு அந்த நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய ஓப்பன் அப் ஆகும்.
ஹலோ வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆ நீங்க சொன்னதுல வந்து எனக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் கிடைச்சது. ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்ததுன்னா, அது அந்த ஹெல்த் இஷ்யூ அது இயற்கையா வருது. ஆனா, அத நீங்க அத வெயிட் பண்ணும்போது, இயற்கையா வந்தது இயற்கையாவே அது போயிடும். அப்படின்றது நீங்க எனக்கு சொன்னது. இப்ப எனக்கு எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
ஓகே, இயற்கையா வந்தது இயற்கையா போகக்கூடிய விஷயங்கள் இயற்கையா போயிடும். பட் சில சமயம் நம்ம அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறதும் இருக்கு. ஸோ அது அது நீங்க உங்களுக்கு அது தெரியுது இல்லையா, அந்த வித்தியாசம் தெரியுது இல்லையா?
ஓ!
தானா தானா சரியாகிறத நம்ம அதை காம்ப்ளிகேட் பண்ண தேவையில்லை. பட் சில சமயம் நம்மளுக்கு இன்டர்வென்ஷன் தேவை. பட் அகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை.
ம்.
தானா மட்டும்தான் சரியாகும் அப்படிங்கிறது.
சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமா இருந்தா மேடம்?
சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்க்கு தானா தான் அதுவா தான் சரியாகும். அது கரெக்ட்.
ஆ. அது நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நானு.
ம். ம்.
தலையில வந்துட்டு ஏதோ ஒண்ணு இருக்கா மாரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
சரி, அது சைக்கியாட்ரிஸ்ட்டுமே அது ஒண்ணுமே இல்ல. உங்களோட மனசால தான்.
இல்ல, அது ரிலேட்டடா உள்ளது உங்களுக்கு அதுவே போயிடும். அதுக்கு கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
அது சரி.
ம்.
அதுக்கு தேவையா தேவையில்லன்னு வேற ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ண தேவையில்ல அப்போ.
தேவையில்ல. அது நீங்க நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க, நிறைய தியானம் அது இதெல்லாம் பண்றேன்னு.
<laughs> ஆ.
அதெல்லாம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு அங்க வேலை செய்ய வேண்டாம், ரிலாக்ஸ்டா இரு.
<laughs> ம். இல்ல, அங்க வேலை செய்யல மேடம். ம்ஹ்ம்.
Okay okay ஓகேங்க.
okay. Okay. அதோட அப்ப அத விட்டுறலாம். அது இயற்கையாவே போயிடும் அது.
ஆமா, ஓகே.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற விஷயம்னா ஓகே
ஆ, ஆ, ஆ.
ஓகே. வேற anyone else? Anand, Saira, Soundar, Vasan.
Accept me as I am அப்படின்னு நான் take away.
Okay, super. Anand Anand தான், அவ்வளவுதான். அதுவுமே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வேரியேஷன்.
<laughs>
ஓகே,
மேம்.
சொல்லுங்க சௌந்தர்.
நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க பண்ணியிருக்கீங்க. அதுதான் இன்னைக்கு beauty.
Okay, thank you. Okay, so நம்ம இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு ஒரு இப்போ ஒவ்வொருத்தவங்க சொன்ன விஷயங்கள் கூட ஒவ்வொருத்தருக்கு ரீஇன்ஃபோர்ஸ் ஆகும். ஸோ அதனால thank you for all, thank you for all your participation. நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை சந்திப்போம். வேற யாரோ? Okay, I don't think anyone was.
நான் தான் மேம் சாரா.
சொல்லுங்க சொல்லுங்க சாய்ரா, சொல்லுங்க.
எனக்கு வந்து சர்வரூப தியானம் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருந்துச்சு. இது என்ன எப்படி பண்றது யூடியூப்ல கேட்டு.
ம்.
இன்னைக்கு அவர் பேசுனதுல எனக்கு அது கொஞ்சம் ஒரு ஃப்ளோ, அந்த ஃப்ளோவை ஏத்துக்கிறது தான் அந்த தியானம். அது நம்ம வந்து சும்மா வாழ்ந்துட்டே அது தியானமாவே அது ஈஸியா எனக்கு புரிஞ்சுதுங்க மேம் இன்னைக்கு எனக்கு. அதாவது ஒவ்வொரு நம்ம கண் பாக்குறது, காதுல கேட்கறது எல்லாமே ஃப்ளோல அப்படியே ஏத்துக்கிட்டே போயிட்டே இருக்கணும். அது வந்து தியானம் மாதிரி நம்ம பண்றது அதானேங்க மேம்?
அதுவே விழுந்து அதுவே போதும். அது ஃப்ளோல தான் இருக்குங்கிறத நம்ம கண்டுக்கிறோம்.
நம்ம உணர்ந்துக்கிறோம். ஓகே, அது வந்து லிவிங் இன் பிரசன்ட்டுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அந்த தியானம் அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு ரொம்பவே வந்துச்சுங்க மேம் மத்தவங்க டிஸ்கஷன் பண்ணதுல. அப்புறம் எனக்கு வந்து பர்சனலி ஒரு மிகப்பெரிய டவுட் தான் இன்னைக்கு கிளாரிஃபை பண்ணது.
ஷூர்.
அதுவும் உங்க வேர்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு கிளாரிட்டியா அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சுங்க மேம். என்னன்னா அது வந்து நம்ம இப்படி இருக்கோமே, மத்தவங்களும் இப்படிதானே இருக்காங்க. இப்ப நான் எங்க அம்மாவை பாக்குறேன், மத்த அவங்களாம் மனசை பத்தி யோசிக்கிறதே இல்ல, பாட்டுக்கு கோவப்படுறாங்க, அப்படி இப்படின்னு நடக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன, நம்மளும் அதே மாதிரிதான் பாட்டுக்கு கோவப்படுறோம், இப்ப என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு அந்த ஒரு டவுட். அது இந்த செஷன்ல எனக்கு அப்படி கிளியர் ஆச்சுங்க மேம். ரொம்ப நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப டீப்பா இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ்ங்க மேம்.
ஓகேம்மா, thank you, thank you. See, இப்போ அதுதான் நம்ம இப்போ இந்த நீங்க இப்போ சாய்ரா சொன்ன பிறகுதான் ஓகே நம்ம சர்வரூப தியானத்தை பத்தி கூட ஒரு சம்மரைஸ்டா டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வெளியில வருது இல்லையா? ஸோ நம்ம முதல்ல வந்து உள்வாங்குறோம், அப்புறம் நம்ம வந்து அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அப்பதான் நமக்கு எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் நம்ம அப்பதான் டைஜஸ்ட் பண்ணியிருக்கோங்கிறது இதுவாகும். இல்லாட்டா இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போயிட்டு அப்போதைக்கு ஏதோ இதுவாகும். அப்போ அது வந்து இன்சைட்ஸ் கொடுக்கும். பட் அதை வந்து நம்மளுக்கு ஒரு சரியா வந்து இது பண்ண முடியாது. இப்போ ஒவ்வொருத்தருமே எனக்கு இது சிங்க் ஆச்சு, எனக்கு இது கிளிக் ஆச்சு அப்படின்னு நம்ம உங்களோட அந்த வாய்ஸ்ல சொல்லும் பொழுது அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் காக்னிட்டிவ் ஷிஃப்ட் கிடைக்கும். ஸோ அது மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கோச்சிங்ல வந்து this is like a important thing. I don't know why I was not doing it in the previous session. So அதனால வந்து எல்லாரோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 32 பேர்ல ஒருத்தருக்கு ஒன்னொன்னு முக்கியமா இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இது எல்லாத்தையும் அந்த கொஹிரண்டா எடுத்துட்டு வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்ததுனாலதான் இந்த ஒரு யுனிக் ஒரு காம்பினேஷன்ல இன்னைக்கு உள்ள இந்த செஷன் நடந்திருக்கு. ஸோ அதனால எல்லாருமே ஒரு ஒரு விதமான ஒரு நூல் மாதிரி நம்ம அதுல பின்னப்பட்டிருக்கிற ஒரு வீவிங்ல. ஸோ அதனால எல்லாரோட ப்ரெசன்ஸ் மேட்டர்ஸ், எல்லாரோடைய வாய்ஸ் மேட்டர்ஸ், எல்லாரோட புரிதலும் it matters. முதல்ல நம்மளுக்குள்ள விடுதலை ஆகிறோம், அப்புறம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து it is a beautiful gift. Thank you for sharing. So அதோட வந்து இன்னைக்கு செஷன் வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. Thank you.
Thank you ma'am.
Thank you.